தற்போதைய அண்மைச் செய்தி, குடியரசுத் தலைவர் droupadi murmu தமிழகம் வந்தடைந்திருக்கிறார். குடியரசுத் தலைவர் droupadi murmu தமிழ்நாட்டிற்கு இரண்டு நாள் பயணமாக வருகை புரிந்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தனியார் வங்கி நிகழ்ச்சிக்கு வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு ஆளுநர் வரவேற்பு அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாம் நாள் பயணமாக தமிழகத்திற்கு குடியரசுத் தலைவர் droupadi murmu வருகை தந்திருக்கிறார். தனியார் வங்கி நிகழ்ச்சிக்கு வந்த droupadi murmu அவர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி வரவேற்பு அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குடியரசுத் தலைவர் droupadi murmu தமிழ்நாட்டிற்கு இரண்டு நாள் பயணமாக வருகை புரிந்திருக்கிறார். அவரை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வரவேற்றிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதற்கட்டமாக தனியார் வங்கி நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பங்கேற்றிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், இரண்டு நாள் பயணமாக குடியரசுத் தலைவர் droupadi murmu தமிழகம் வந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் droupadi murmu தமிழகத்துக்கு வந்திருக்கிறார், chennai க்கு வந்திருக்கிறார். அவர் chennai யில் இருக்கக்கூடிய தற்பொழுது நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இருக்கக்கூடிய சிட்டி யூனியன் வங்கியின் நூத்தி இருபதாவது பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அதாவது வங்கி துவங்கி நூத்தி இருபதாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் தற்போது இந்திய குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல மத்திய நிதியமைச்சர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு நாள் பயணம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. என்றால் இன்று அதாவது பதினொன்னு ஐம்பது மணி அளவில் chennai விமான நிலையத்திற்கு வந்த குடியரசுத் தலைவர் அதன் பிறகாக பன்னிரண்டு மணிக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். இதன் பிறகு அவர் ஆளுநர் மாளிகைக்கு சென்று ஓய்வெடுக்க இருக்கிறார். அதன் பிறகாக இன்று மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை முக்கிய பிரமுகர்களை சந்திக்கிறார் ஆளுநர் மாளிகையில். அதன் பிறகாக நாளை ஆளுநர் மாளிகையிலிருந்து புறப்பட்டு chennai விமான நிலையத்திலிருந்து திருச்சி செல்கிறார். நாளை காலை சிறப்பு விமானத்தில் திருச்சி புறப்பட்டு அதன் பிறகாக பதினொன்னு பத்து மணி அளவில் ஹெலிகாப்டர் மூலமாக திருவாரூர் செல்கிறார். அதன் பிறகாக அங்கு திருவாரூரில் V S boys higher secondary ஸ்கூலில் ஹெலிபேட் தளத்திற்கு வந்ததற்கு பிறகாக அங்கிருந்து சாலை மாற ஓட்டமாக பன்னிரண்டு மணிக்கு திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் சென்றடைந்து குடியரசுத் தலைவர் இரண்டு பத்து மணி வரை அங்கு இருக்கிறார். அதன் பிறகாக திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்க இருக்கிறார். அதன் பிறகாக மத்திய பல்கலைக்கழகத்திலிருந்து புறப்பட்டு நான்கு மணி பதினைந்து நிமிடத்திற்கு திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வழிபாடு செலுத்தியதற்கு பிறகாக அங்கிருந்து விமா திருச்சியிலிருந்து டெல்லி புறப்பட இருக்கிறார். ஆகவே இரண்டு நாள் குடியரசுத் தலைவர் droupadi murmu தமிழகத்தில் பயணம் செய்ய இருக்கிறார். தற்போது சிட்டி யூனியன் வங்கியுடைய நூத்தி இருபதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு தற்பொழுது உரை நிகழ்த்த இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman, தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.